மார்க்கெட்டாக போகிறது வடிவானலாம்.
ஆ, இதான் சைஸ். இது வந்து கிலோவுக்கு 30 ரூபா போடுவீங்க.
136 கிலோ.
எவ்வளோ காலம் வச்சுக்கிறீங்க? ஒரு மரத்தில் எத்தனை எவ்வளோ கிழங்கண்ணா வரும்? என்ன விலை இப்போ பீட்ரூட் போகுது ஐயா? சரி, இதுதான் இந்த கிழங்கின் சைஸ்.
இது
இதே நான் ஒன்றுக்கும் பாவிக்கிறாத.
பாதிக்கலாம்.
வணக்கம், நான் தர்மா. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இந்த இடம் வந்து நிலாவர கிணத்துக்கு கிட்ட இருக்கிற இடம் தான் இந்த இடம். நிலாவர பிரதேசம் தான் நினைக்கிறேன். நாங்கால வந்து விவசாயிகள் நிற்கிறோம், கேட்டு பார்ப்போம் எந்த இடம்னு சொல்லி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பீட்ரூட் வந்து பயிர் செய்து வந்து இன்றைக்கு வந்து அறுவடை செய்து வந்து வச்சிருக்கணும். இதில் பார்த்தா அந்த உரவாய்க்கெல்லாம் கட்டி வச்சிருக்கிற வந்து பீட்ரூட் தான். அறுவடை செய்து முடிஞ்சுது. அறுவடை செய்யக்க வந்து எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அறுவடை செய்து முடிஞ்சுது. இருந்தாலும் வந்து இப்போ நான் அந்த விவசாயியோட கதைச்சு பீட்ரூட் பயிற்சியை எப்படி செய்கிறது, இப்போ சந்தை நிலவரத்தில் வந்து என்ன விலை போகுதுன்னு சொல்லி இப்போ கேட்டு பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு விவசாய பூமியாக தான் இந்த இடம் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து வெங்காய பயிற்சியாக காணப்படுது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால நிற்கிறதெல்லாம் வாழை மரங்கள் எல்லாம் நிறைய நிற்கிது. இந்த இடம் வந்து பயிற்சிக பூமி தான். பார்த்தீங்கன்னா நிலத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், செம்மண். செம்மண் இங்கே வந்து செம்மண்ணில் வந்து விவசாயத்தை வந்து வடிவாக செய்யலாம்னு சொல்லிவினோம். இப்போ பார்ப்போம் அந்த பீட்ரூட் பயிற்சியை எப்படி செய்யலாம்னு சொல்லி. இந்த கிணத்துல இருந்தால் இந்தியாவில் வந்து நீர்ப்பாசனம் செய்கிறத பாருங்க. அப்படியே இந்த கால்வாயால் கூட வந்து தண்ணி போகும். என்ன விலை இப்போ பீட்ரூட் போகுது ஐயா?
சம்பளம் 40 50. நேற்று நான் 50 ரூபாய்க்கு போடணும்.
50 ரூபாய்க்கு தான் அனுப்புறீங்க இங்கே இருந்து?
50 ரூபா போகணும்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணி கேட்க இன்னும் பட்டிகை முடிஞ்ச பேர்.
ஆ ஆ. அப்போ நீங்கள் வந்து என்ன யார்கிட்ட இது கொடுக்குற? நீங்கள் வேறு வியாபாரி அவங்க உங்கள்கிட்ட எவ்வளோ அதுக்கு எடுப்பாங்க?
லொரி யார்கிட்ட பொறுப்பில் கொடுக்குற லொரி எடுக்கிற அவங்க ஏற்றி போட்டு அப்படி அந்த விலையை தருவாங்க. அங்கே விற்கிற விலையை தாங்களை லொரி கூலி எடுத்துவாங்க.
அங்கே போனால் அப்புறம் தான் தருவாங்க.
லொரி கூலியெல்லாம் முடிச்சு பட்டியை கொண்டு
ஆ ஆ. எவ்வளோ கிட்டத்தட்ட அப்படி வரும்?
என்ன 50 ரூபான்றாங்க. நேரம் 50 ரூபா விற்கும்.
ஆ,
60 கண்டு உள்ள வேண்டிய எங்கள் இல்லை தானே.
அப்போ உங்களுக்கு என்னடா நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்வீங்களா அப்படி தான் கொடுத்தேன்?
அது அங்கே அவங்க கடைக்காரன் அங்கே நேரம் ஃபோனில் கதை.
கடைக்காரன்ட்ட நீங்களே கேட்குறது.
ஓ ஃபோன் பண்ணி
ஆ ஆ. இது எத்தனை மாதம் பீட்ரூட்னு சொன்னால் எவ்வளோ கால பயிர் ஐயா?
இது நூற்றி என்ன 2 மாத பயிர் இப்போ 180 நாளாக கடந்துருது. விலையெல்லாம் விட்டாங்க தரக்கு.
ஆ ஆ. ஆனால் மற்ற மரக்கறி விலை என்று சொல்கிறாங்களே என் பீட்ரூட் பாட்டு.
இது முதலொரு கட்டம் 300 ரூபா விலைக்கு எடுத்து கொடுத்தேன்.
ஓ
அப்போ அடுத்த நாள் 150 200 ரூபா வந்துடுது. அப்போ கொஞ்சம் விலையேறு கொண்டு போட்டு வச்சுருந்தாங்க.
ஆ.
விலையேறு
ஆனால் சந்தை விலையை கூட தானே விற்கிறாங்க உங்கள்?
சந்தை வியாபாரி கூட தான் விற்கிறான்.
எவ்வளோ போகுதாங்க சந்தையில்?
சந்தையில் அவங்க 100 ரூபா 120 ரூபா விற்கிறாங்க.
100 ரூபா 120 ரூபா சந்தையில் விற்கிறேன்.
பாக்கியில் நேரம் 50 ரூபா விற்கிறாங்க. பார்த்து கொண்டு கொடுத்துருக்காங்க தோட்டக்காரங்க விலைக்கு
ஆ, தோட்டக்காரரை விட விற்பனையாளர் தான் கூட உழைக்கிறாங்களே என்ன?
வியாபாரி முதல்ல போய் பாருங்க, 60 ரூபாய்க்கு வியாபாரி காட்டுறான்.
ஆ ஆ.
5 கிலோ கழிப்பேன் 50.
5 ரூபா கழிப்பாங்க. ஆ ஆ ஆ.
எங்களை கழிவை தவான் பண்ணும் இல்லை மார்க்கெட்டுக்கு எங்களை லொரி கூலி நாங்கள் போட்டு சாக்கு கூடிச்சல் அது எல்லாத்தையும் 5 கிலோவும் தவான் பண்ணும்.
ஓ ஓ. ஆமாம் ஆமாம். ஆ
அந்த அங்கே நட்டம் கொண்டு வராது.
ஆ ஆ. இந்த இடம் எந்த இடம் என்று சொல்?
இது லாவர பின்னு சிலவங்க லாவர கேணி பின்னு நவக்கிரி தானே.
நிலாவர. ஆ, நவகிரி தானே என்ன இந்த இடம்?
இது நவக்கிரி அவங்க தான் வேறு.
ஆ ஆ ஆ.
இது கோப்பாறை தான்.
இனி என்ன வேறு ஏதாவது பயிர் செய்ய போகிறீங்களா இதுக்கு?
அங்கே நிற்கிது வீட்டோட பிடுங்க இல்லை.
எங்க?
வீட்டோட தோட்டம் அங்கே நிற்கிது வீட்டு.
ஆ, வீட்டே தோட்டம் இருக்குது. நீங்கள் இருக்கிற இடம் பக்கத்தானே?
அங்கே அஞ்சாவது போகிறாங்க.
ஆ ஆ ஆ. வெங்காயமும் கூடானே?
எல்லாம் தம்பிக்க
தம்பி இல்லையா? ம்
அங்கே நிற்கிது வெங்காயம் எங்களுக்கு.
ம்.
கூலி கட்டாது.
கூலிகள் எல்லாம் செய்ய நட்டம் தான் வரும் என்ன?
இப்போ மட்டும் சாப்பாட்டோட 6 பேர், 2 ஆம்பளை.
ஆ ஆ
ஆம்பளைக்கு 3000 ரூபா கூலி ஒரு ஆளுக்கு, 6000, பொம்பளைக்கு 2000, 6 பேருக்கும் 12,000.
ஆ ஆ ஆ ஆ.
பொம்பளையில மட்டும் சாப்பாட்டை இரவு கூட கூலி.
உற்பத்தி செலவுன்ற கூட தானே என்ன? வேற மருந்துகள் பசலை அதிலெல்லாம் அடிக்கிறோ?
அது நாங்கள் அடிக்கிறோம். அது நாங்கள் இதுக்கு கணக்கு போட இல்லாத
அதில் போட இல்லாது. ஆ ஆ ஆ.
எங்களுக்கு இப்போ நட்டம்னு சொல்லிடாது. முதல் ஒரு கட்டம் ஒரு 30 சாக்கு 35 சாக்கு 300 ரூபா விலைக்கு விற்றுனாங்க.
ஓ.
அதுக்கு மீதியாக கிடந்ததை இப்போ விட்டாங்க.
ஆ ஆ
விலை வேண்டாம் தான் கிளம்பி இப்போ பிடுங்கி இருக்கலாம் பெருப்பங்கான அதுதான்.
ஆ ஆ ஆ ஆ. இதுக்கு தண்ணி எல்லாம் நீட்டு விட்டுக்கு நிறைய விடணுமா இல்லாட்டி?
தண்ணி கிழங்கு பிடிக்க கொஞ்சம் பாட்டை கொடுக்க இறைக்கணும். அது மட்டும் கொஞ்சம் முன்னாடி இறைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ. இது இந்த கிழங்குலேயே வந்து வேறு வேறு வகை இருக்கோ?
அது இது கை புரட்டுன்னு சொல்கிறது பெருக்காது கணக்கு மேலே. இப்போ விளைச்சலுக்கு விடலாம்.
ஆ, விளைச்சல் கூடவே இருக்கும்.
இல்லை எப்படி விளைய விட்டாலும் ஒரே மாதிரி இருக்குது கிழங்கு. அந்த பெருத்து படிக்காது கிழங்கு சேதாரம் போவா.
சேதாரம் போகாது என்ன? இது என்ன மாட்டுக்கா புல்லு?
இது ஓனசில் கை புரட்டு
ஆ ஆ
நார்மலில் ஓனசில் அது அவ்வளோ விசேஷம் இல்லை.
ஆ ஆ ஆ. இது வந்து விளைச்சல் கூடவே இருக்குமே.
விளைச்சல் கூட விலையும் கூட விலை.
இதேன் பிடுங்காம ஒன்று ரெண்டு விட்டுருக்கிறீங்க?
இது அந்த ஆராய்ச்சி எடுக்க அந்த விதைகள் வந்து சரியில்லாமல் பாரு.
ஆ, அதுகளுக்கு இல்லை இப்போ கிழங்கு.
ஏதாவது அங்கே மார்க்கெட்டுக்கு போட்டாலும் நிற்காது, சரியில்லை. வடிவில் வேறு உங்களுக்கு கிடக்கிற கிழங்கு இருக்குது.
ஆ ஆ ஆ. இப்போ ரெண்டாയി தான் பிடுங்கினீங்களோ இது?
இது ரேட்டு பிடிங்க இந்த தர அதில் கொஞ்சம் அங்காலம் இது இந்த இப்போ பிடிங்கி முடிஞ்சு போய் நான் சம்பளம்
இது ஆ ஆ ஆ ஆ ஆ. இதெல்லாம் என்ன நோய் அதிலெல்லாம் வருமோ வீட்டு வீட்டுக்கும்?
இல்லை நோய் ஒன்றும் பெரிய இல்லை. நாங்கள் மருந்துகள் அடிக்கிறோம், அடிக்கிறோம்.
தொடர்ச்சியாக நீங்கள் அடித்து கொண்டு இருக்கிறால நோய் வராது.
4-5 நாளைக்கு ஒரு கடிச்சு கொண்டே
ஆ ஆ ஆ. அங்கால பிடுங்கி கொண்டு இருந்தால் அதே இருக்கா பார்க்கலாம். அங்கால இருக்குது தானே அந்த தோட்டம்?
அதில் கிடாக்குன்னு நினைக்கிறோம். பிடிங்கி முடிக்காது.
ஆ ஆ ஆ.
பிடிச்சி கண்ட பார்க்குறானே.
ம். இதால் போய் ரோட்டுக்கிற தோட்டம் தானே?
அவங்க அந்த மாங்கனி சேர்த்துல இறங்குது.
ஆ, சரி சரி. அங்கால தோட்டம் ஒன்று இருக்கான், அதை பார்ப்போம் இருக்கா. அதில் போய் இருக்கா.
நீங்கள் பார்க்க தெரியும் போது.
இது என்ன மோட்டரில் தண்ணி அடிக்கிற நீங்கள்?
மோட்டர்
மோட்டரா? பார்ப்போம். இது சரி, இதுதான் இந்த கிழங்கின் சைஸ்.
இது இப்போ கொஞ்சம் சரியில்லாத வச்சுட்டா இதுதான் நல்ல சரி, நல்ல தரமானது. மார்க்கெட்டாக போகிறது இதுதான் வடிவான கிழங்கு.
ஆ, இதுதான் சைஸ்.
இதுதான் பெருசுக்கு மதிப்பு இல்லை.
பெரிய சைஸுக்கு தான் மதிப்பு கூட.
இந்த இதுகளுக்கு சரியில்லை பழுதா போச்சு. இதில் பெருசு இருக்குது, அதுக்கு மார்க்கெட் இல்லை. இது லோக்கல், இது புரிம்பா போட போகிறோம் டூப்ளிகேட்.
ஆ ஆ.
இதுக்கு புரிமான விலை ஓடுவான்.
அதுக்கு புரிமான விலை.
ரெண்டா இன்னும் குறைச்சிடுவாங்களா இந்த விலையை?
அப்படியே 30 ரூபா போடுவாங்க கிலோ.
கிலோவுக்கு 30 ரூபா போடுவாங்க. பாருங்க, இது வந்து வித்தியாசமாக இருக்குது. இது வந்து கிலோவுக்கு 30 ரூபா போடுவீங்க.
ம். ஆனால் அது அங்கே வந்து அங்கே ஜாக விரும்பி எடுப்பாங்க.
ஆனால் சாப்பாட்டுக்கு எல்லாம் உண்டு தானே?
ஒன்று தான் விரும்பி எடுக்குவாங்க டீச்சர்.
ஆ ஆ
நேற்று மட்டுமே 50,000 ரூபா கூலி காசு முடியும்.
50,000 ரூபா கூலி காசு மட்டும்.
சாப்பாடு இல்லை.
ம். இது என்ன பெரிய கிழங்கா கடை இஞ்சி?
அதான் நான் சொன்னேன், இதில் அன்னைக்கு இங்கே
இது என்ன ஒன்றுக்கு பாவிக்கல அதை?
பாதிக்கலாம் இங்கே எடுக்கிறேன். இங்கே புறாத்தி அங்கே கிராமம் டவுன் பக்கம் வந்தால் ஜனம் விடுமே.
ஆ ஆ.
காணா ஜனம் இங்கே கண்டாலே விடாது.
இது சமைக்கலாமா இது?
ஓ
ஆ ஆ ஆ. அரை கிலோ வரும் போலடா என்ன?
நாங்களும்
ஓ ஓ ஓ.
நாளை நாளை வரைக்கும் பிடிங்க எடுத்துட்டு போயிடும் சாப்பாடு.
அதை சாப்பாடு பிடிங்க எடுத்து வந்து வரும். ஆ ஆ
இப்போ கொண்டு போயிடும், நீங்கள் கொண்டு போய்.
ஆ ஆ. இந்த இடம் புல்லாய தோட்டம் தானே என்ன ஐயா?
ஓ
ஆ ஆ ஆ. இதெல்லாம் நீ திருப்ப பொயில் அதெல்லாம் நான் வைக்கிறല്ലോ,
போயிலேன்னு ஏறி பறிச்சு அவ்வளோதான் போயில வைக்கும்.
அது நீங்கள் செய்ய வைக்கிற நீங்களே?
வைக்கிறது குறைவு. அங்கே தோட்டங்களை வைக்கிறது. இதுக்கு திரும்ப எல்லாம் வேறு போட்டு உழுதோடு பீட்ரூட் போடுவோம். மேலே 10 11ஆம் மாதம் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
அது மட்டும் சும்மா தான் கிடக்குங்க. அவ்வளோ பண்படுத்துவோம்.
ஆ.
நடு மண்ணை கிண்டி கிண்டி செய்தாலும் பெறாது, ஆற விடணும் மண்.
ஆமாம் ஆமாம். தொடர்ச்சியாக போய் பயிர் செய்தாலும் பெறாதானே?
ஆ
வேறு வேறு பயிரை மாற்றி மாற்றி பயிர் செய்தால் தான் இதாக இருக்கும் என்ன? ம். இதுதானே பாதினியம் என்ன?
அதுதான் அதுதான்.
இது பாதினியம்.
உங்கள் பாருங்க நிற்கிது கடையில்
ஆ ஆ. என்ன அழிக்கலாதோ?
அழைச்சி போட்டு நேமா வீட்டில் அந்த அது வேற யாரும் காணி தான் வெளிநாட்டில் நிற்கிறாங்க. நாங்கள் அனுப்பி போன வருஷம் தான் எடுத்து நாங்கள் சரியான காப்பு அதான் தான் இருந்தது. அவ்வளோ அழைச்சி போட்டோம் குறைஞ்சி.
ஆ ஆ. வெளிநாட்டு காணியை நீங்கள் தான் பயிர் செய்கிறீங்க.
அதை எங்களுக்கு 24 வந்துட்டு போனோம் எவ்வளோ விற்கிற வருஷத்துக்கு நான் இதை குத்தகை தான் செய்யும்.
ஆ ஆ ஆ ஆ. குத்தகை கொடுக்கணும்.
குத்தகை காசு கொடுக்கணும். வருஷம் 15 2000 அந்த அளவு வேறு ஆக்களும் இந்த நாளைக்கு.
வருஷம் 15,000. ஆ ஆ ஆ ஆ. இது எத்தனை ஏக்கர் காணி?
இது அப்போவோ கலட்டி வந்து எப்படியும் ஒரு 47 பேரை போயிடும் கலட்டி கடை. இதுக்கு ஒரு 3.5 3.5 6 7.5 பேரை தோட்டம்.
7.5 பிறப்பு காணி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அங்கால கலட்டி காணும்.
இப்போ எப்படி விவசாயத்தால் எப்படி உங்களோட ம் ஒருக்கா வரும் ஒருக்கா கொண்டு போ.
ஒருக்கா வேறம் ஒருக்கா கொண்டு போவோம், அவ்வளோதான். ஒருக்கா கொண்டு வார லாபத்தையெல்லாம் ஒருக்கா கொண்டு போவோம்.
ஆ ஆ
கோயிலில் கொஞ்சம் லாபம் இருக்குது. அது எல்லாம் நாங்கள் மிளக்கிறத கூடாது. மிளக்கிறதான் கூட பைக்கில் தான் போய் அங்கெல்லாம் அதை தண்ணி நாங்கள்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
கோயில நாங்கள் 65 லட்சம் 70 லட்சத்துக்கு 1 கோடி 1.5 கோடிக்கெல்லாம் விற்கிறாங்க.
அப்படியும் விற்கலாம்.
ஓ ஓ 1 கோடி 27 லட்சத்துக்கு கொடுங்க.
ஆ, 1 கோடிக்கு போயில விற்கலாம்.
வயசு தோட்டக்காரன் 29,000 தான்.
ஆ ஆ ஆ ஆ. சரி, நன்றி ஐயா.
136.
இது வந்து பீட்ரூட் நாற்று. இதெல்லாம் இது இப்படித்தான் நடுறதா அண்ணா? இதைத்தான் நடுறது. இதோடய கிடாங்கி இருக்கு என்ன? ஆ ஆ ஆ இதான் கொண்டே நடுற நாற்று புடுங்கி வச்சிரு. அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அதுக்கு என்ன எங்கட பிள்ளைகளுக்கு வந்தா அது
என்னண்டு?
கதையும் கதையும் கதையும்
எடுங்க ஓடிவா.
ஆ சரி சரி. ஆ நீங்கள் என்ன தோட்ட விலன் செய்கிறீங்களோ?
ஓ
எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நான் இந்த 2 வருஷம் தானே.
2 வருஷமாக செய்கிறீங்க.
ஓ
ஆ ஆ ஆ இது வந்து எத்தனை நாளில் நாற்று? இது
என்ன கூட அதான் நந்தா 3 மாத பயிரா?
3 மாத பயிர் என்ன? இனி திருப்பி நட எவ்வளோ நாளில் வளரும்?
ஒரு மாதம்.
திருப்ப ஒரு மாதம் வரணும். ஆ ஆ ஆ.
என்ன திருப்பி தான் திரும்ப 3 மாதம் அந்த நாட்டை திரும்ப 3 மாதம்.
திருப்ப 3 மாதம். ஆ திருப்ப 2 மாதம் சொல்லுமா?
ஆ
ஆ ஆ ஆ திருப்ப 60 நாள் நட்டால் தான் முளைக்கும்.
60 நாள்
ஆ கிழங்கு வரும்.
ம் சரி.
ம் ம் சரி சரி. நீங்கள் பீரேச்சி ஓ. ஆ இல்லை பார்க்க.
7300.
இதில் வெங்காயம் இதெல்லாம் வந்து பிடுங்கி எல்லாம் வச்சிருக்கு பாருங்க. இது அடுத்த பயிருக்கு தயாராகிட்டுது. ஒரு பக்கத்தால் அறுவடை, ஒரு பக்கத்தால் மற்ற பயிர் வைக்கிறதுக்கு தயாராகிட்டு. ஆ
கத்திரிக்காய்
சரி, ஒரு மரத்தில் எத்தனை எவ்வளோ கிழங்கண்ணா வரும்?
ஒன்று ரெண்டு
ம், இல்லை, ஒரு மரத்தில் ஒரு கிழங்கா வரும். கொடுங்க. ஆ சரி சரி, ஒன்றில் ஒரு கிழங்கு தான் என்ன? ஆ
வர்றான் போட்டியா?
ஆ, ஒரு மரத்துலையான ஒரு கிழங்கு தான் வரும் என்ன?
உண்டு உண்டு.
ஆ ஆ ஆ. இப்போ நான் மேலேஜ் விலை குறைஞ்சிட்டு தான் என்ன பீட்ரூட்?
இப்போ அதே என்பது ஐயா 60 கூலியும் கட்டா
ஆ ஆ ம்.
மென்னைற விடையிலாது
ஆமாம் ஆமாம்.
விட்டா கிழங்கு செய்த வந்து
ம்.
இதே மாதிரி கிழங்கு அதில் எடுத்து பார்த்தீங்களா என்ன என்ன?
ஆ, அது பெரிய கிழங்கு, அது பாவிக்கிறீங்களேன்னு சொன்னார் இங்கே.
ம்
ம்.
வாய்க்கலாம் வாய்க்கலாம் தெரியாது.
ஆ ஆ, இங்கே பாவிக்கிறதில்ல. ம். அந்த டேஸ்ட் அது வித்தியாசமாக எதுவும் இருக்குமா?
இருக்கும். நான் சமைச்சு சாப்பிட்டா தெரியும்.
ஆ, சாப்பிட்டா தான் தெரியும். ஆ ஆ. சரி, பங்காளி எடுப்போம். சரி. ம் சரி.
அதே அவருக்கு அதை கேட்டு வந்து போங்க.
ஆ ஆ. இல்லை வேறுங்களாம் இதெல்லாம் அறுவடை செய்து வச்சிருக்கிறேன். ஏற்றுமதி ஆகிறதுக்கு தயாராக இருக்குது. அதில் பாவக்காய்.
இல்லையா? வானத்தில் ஏற்றி கொண்டு போக வலிக்கிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகள் வந்து இந்த தோட்டங்களில் வந்து சில காலங்களில் வந்து அதிக லாபங்களை பெறுவினம், சில காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவு நட்டங்களை பெறுவினம். இப்போ பார்த்தா இந்த பீட்ரூட்டின் விலை வந்து சந்தையில் வந்து பெறுமதி வந்து குறைஞ்சிருக்காம். அப்போ இதால் வந்து இவர்களுக்கு வந்து எதிர்பார்த்த லாபத்தை வந்து அடைய முடியலை என்று விவசாயிகள் வந்து சொல்லினோம். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.